தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புவது என்ற முடிவில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வலுத்திருக்கிறது. அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் வலுத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதேபோன்று திமுகவும் போராட்டத்தை, மாநிலம் தழுவிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். அமித்ஷாவை கண்டித்து சேலம் வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர் திமுகவினர். நாடு முழுவதும் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான போராட்டங்கள் வலுத்திருக்கின்றன. அமித்ஷாவின் உருவ பொம்மையை
பாவக்கார அமித்ஷாவே, பாவக்கார அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பாதுகாப்பு, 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 பாவக்காரர் அமித்ஷாவை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். அரசியல் சாசனத்தை மதிக்காத, அரசியல் சாசனத்தை மதிக்காத உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தோம், கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள். சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே, அம்பேத்கர் என்றால், அம்பேத்கர் என்றால் அமித்ஷாவே, அமித்ஷாவே, அவமானமா, அவமானமா? எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அம்பேத்கரை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முதலமைச்சர் தளபதி, முதலமைச்சர் தளபதி, அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்த முதலமைச்சர் தளபதி, அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்த முதலமைச்சர் தளபதி, அண்ணல் அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் அமைத்த தலைவர் கலைஞரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் அமைத்த தலைவர் கலைஞரின் புகழ், அண்ணல் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் அமைத்த தலைவர் கலைஞரின் புகழ், அண்ணலுக்கு மணிமண்டபம்.
பெரியார், பெரியார், கலைஞர்,
கலைஞர் தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி, இளைய தலைவர் உதயநிதி.
கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இலவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி திமுக தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், தமிழகத்துல எந்தெந்த பகுதிகளில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக முன்னெடுத்திருக்கிறது, எழுப்பப்படும் முழக்கங்கள் குறித்தும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைநகரான சென்னையிலும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வள்ளுவர் கோட்டம், சேப்பாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் திமுகவினர் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வள்ளுவர் கோட்டத்தில் திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi தலைமையில் சென்னை மேற்கு மாவட்ட திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமித்ஷாவுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறும் சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் மற்றும் இது போன்று அவமதிப்பு செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடாது என்ற கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு திமுகவினர் திரண்டு தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று சென்னையில் சேப்பாக்கம், அதே போன்று வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைநகரிலும் அங்கங்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களை முற்றுகையிட்டும் கூட திமுகவினர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட கடும் கண்டனத்தை கூட முன்பே தெரிவித்திருந்தார். அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில்தான் இன்று உடனடியான ஒரு போராட்டத்திற்கான அறிவிப்பு கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருந்தது. போராட்டம் அறிவிக்கப்பட்ட ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாகவே ஆயிரக்கணக்கான திரண்டு அங்கங்கு போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படியான நிலையில்தான் தலைநகரான சென்னையில் திமுகவினுடைய மேற்கு மாவட்ட திமுக சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் அமித்ஷாவிற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாகவும் உடனடியாக சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் மூத்த நிர்வாகிகளும் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் உட்பட பல முக்கிய நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியவாறும் அம்பேத்கர் புகைப்படம் அடங்கிய பதாகைகளை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவரும் கையில் ஏந்தி தங்களுடைய எதிர்ப்பை வலுவாக தெரிவிக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி தமிழகத்தின் அனைத்து தலைநகரங்களிலும் திமுக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. அன்புசெல்வன், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எந்தெந்த திமுக நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்கள்?
இல்ல, குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை அங்கங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கக்கூடியது திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi முன்னிலையில் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சிற்றரசு தலைமையிலான அந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறும் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார், அதற்கான மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் உட்பட கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். திமுகவினுடைய செய்தி பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய TKS இளங்கோவனும் கூட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேற்கு மாவட்டத்தினர் இருக்கக்கூடிய திமுக சார்பான தொண்டர்களும் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமான ஒரு உரையையும் நிகழ்த்தி வருகிறார்.
அன்புச்செல்வன், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க, அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமாய்.
நாடு முழுவதும் அமித்ஷாவிற்கு கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் காஞ்சிபுரத்தில் விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், விவரங்கள்.
கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது அம்பேத்கர் அம்பேத்கர் என்று கூறுவதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பல்வேறு கண்டனங்களை வலுத்து வருகிறது. அந்த வகையில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் அமித்ஷா பேசியதற்கு திமுக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினர் திடீரென சாலை மறியலிலும் ஈடுபட்டு அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்ததால் அந்த பகுதியில் சற்று சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் விசிக தொடர்ந்து அம்பேத்கரை இழிவாக பேசி வரும் அமித்ஷா பதவி விலக வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் இந்தியா கூட்டணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்தும் அவர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதேபோன்று விசிகவினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நாடு முழுவதும் அமித்ஷாவுக்கு எதிராக கண்டனங்கள் வலுத்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்திலும் போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. திமுக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சியினர் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதுக்கோட்டையில் இருக்கும் நிலவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக், அங்க இருக்கக்கூடிய விவரங்களை பதிவு செய்யுங்க. எந்தெந்த கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்?
நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்தை கூறிவிட்டதாகவும் அது அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் இருந்ததாக கூறி இந்தியா முழுவதும் பல்வேறு கட்சியினர் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல்தான் பல்வேறு கட்சி தலைவர்களும் இந்த பேச்சுக்கு கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை அறிவித்திருந்த நிலையில் புதுக்கோட்டை வடக்குராஜ வீதியில் உள்ள திமுக மாவட்ட அலுவலகத்திலிருந்து வடக்கு மாவட்ட செயலர் செல்லப்பாண்டியன் தலைமையில் புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் கையில் அம்பேத்கர் படத்துடன் அங்கிருந்து ஊர்வலமாக புதுக்கோட்டை மேலராஜ வீதியில் உள்ள தலைமை தபால் நிலையத்திற்கு சென்று அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை கூறிய அமித்ஷாவை கண்டித்தும், அதாவது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் இதற்கு மன்னிப்பு கோர வேண்டும், அதே போல் அம்பேத்கர் இயற்றிய அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்க வேண்டும், மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கண்டன முழக்கத்தோடு தொடர்ச்சியாக இவர்கள் முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களது போராட்டத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக இதே போல் விடுதலை சிறுத்தை கட்சியினர், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து போராட்டத்தை அறிவித்து போராட்டத்திலும் தொடர்ந்து வருகின்றனர்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஷேக் அப்துல்லா. அம்பேத்கரின் பெயரை சொல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொல்லியிருந்தால் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என அமித்ஷா பேசிய கருத்து நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் இன்று பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமித்ஷாவை கண்டித்து தமிழகம் முழுவதும் தலைநகரங்களில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது பற்றிய தகவல்களை பதிவு செய்வதற்காக குமரேசன் இணைகிறார். குமரேசன், சேலத்தில் தற்போது ஆர்ப்பாட்டங்கள் வலுவடைந்திருக்கின்றன. விவரங்களை பதிவு செய்யுங்க குமரேசன்.
நிச்சயமாக கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை விமர்சனம் செய்து கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் தற்போது அம்பேத்கரின் பெயரை உச்சரிப்பதே ஒரு பேஷனாகிவிட்டது என்பது போலவும், அம்பேத்கர் பெயரை கூறுவதற்கு பதிலாக கடவுள் பெயரை உச்சரித்தால் மோட்சம் கிடைக்கும் என்ற வகையில் அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இதற்காகத்தான் நாடு முழுவதும் அமித்ஷாவுக்கு எதிரான ஒரு கண்டன குரல் வலுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அமித்ஷாவுக்கு எதிரான ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் திமுக தலைமை கழகம் அறிவித்தபடி இன்று தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சேலம் மத்திய மாவட்டம் சார்பில் சேலம் மத்திய மாவட்ட பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொடங்கியது. சேலம் மாநகர பகுதியில் மட்டும் சேலம் வருமான வரித்துறை அலுவலகம், தலைமை தபால் நிலையம், அதே போல ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சேலம் வருமான வரித்துறை, அதாவது காந்தி ரோடு பகுதியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகம் முன்பாக மத்திய மாவட்ட திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது மத்திய மாவட்ட பொருளாளர் கார்த்திகேயன், வழக்கறிஞர் கார்த்திகேயன் தலைமையில் சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், அதே போல சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் ரகுபதி உள்ளிட்டோர் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக ஒரு கண்டன குரலை முன்வைத்தனர். குறிப்பாக அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் அல்லது அமித்ஷா உடனடியாக இது குறித்து அம்பேத்கர் குறித்து விமர்சனம் செய்ததை குறித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற அந்த கோஷங்களை முன்வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவின் உருவப்படம், அதாவது அவருடைய புகைப்படம் கிழித்து தங்களது எதிர்ப்பை திமுகவினர் தெரிவித்துக் கொண்டனர். அந்த வகையில் தான் சேலம் மாநகரை பொறுத்தவரை பல்வேறு இடங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சேலம் மேற்கு மாவட்டம், சேலம் கிழக்கு மாவட்டம் சார்பிலும் திமுக சார்பிலும் இந்த ஆர்ப்பாட்டம் பல்வேறு இடங்களிலும் அரசு அலுவலகங்கள் முன்பாகவும் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாகவும் நடைபெற்று வருகின்றது.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன். சென்னை, சேலம், அரக்கோணம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. கன்னியாகுமரி பகுதியிலிருந்து விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக, அதாவது சட்டமேதை அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிய கருத்துக்கள் வந்து நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அவருடைய கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததோடு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்றம் முன்பு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். மேலும் நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகளும் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் தீவிரமடைந்து வரும் வேளையில் குமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு கட்சியினர் பாஜகவுக்கு எதிராகவும் அமித்ஷாவுக்கு எதிராகவும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அதில் ஒரு பகுதியாக குமரி மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நாகர்கோவில், வடசேரி மற்றும் பல பகுதிகளில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்தும் அவருக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியும் அவரை உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியும் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்ட முதலமைச்சர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஊராட்சித்துறையின் சார்பில் 177.